ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பேரு நாராயணன். அவங்க வைஃப் பேர் மங்களா. நாராயணனை எனக்கு பத்ரின்னு தான் தெரியும். அவரை சின்ன வயசுலேருந்து எனக்கு பழக்கம். ஏன்னா அவர் வந்து என்னோட ரிலேட்டிவ், என் அண்ணா பையன். நீங்கள் கதையில் கேட்டிருப்பீங்க, இந்த மந்திரவாதி கதைங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ராஜகுமாரனோட உயிர் ஏதோ ஒரு பெட்டியில் மந்திரவாதி வந்து ஒளிச்சு வச்சிருக்கான், அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. அந்த மாதிரி கொஞ்சம் சிமிலராக ஒருத்தரை நம்ம இன்னைக்கு மீட் பண்ணுறோம். அவர் வாயால் அதை கேட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரேவ் சுச்சுவேஷன். எல்லாரும் இந்த சின்ன சின்ன வலி வருது, தலைவலி வருது, எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்குன்னு ரொம்ப போராட்டமா பேசிட்டு இருப்பாங்க. இவ்வளோ கிரேவ் சுச்சுவேஷன்ல எனக்கு ஒண்ணுமே நடக்கல, நான் நல்லா இருக்கேன், எது நடந்ததோ அது நல்லது தான் நடந்தது அப்படின்னு சொல்ற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்க போறோம். So hi Badri.
Hi.
Badri is also my relative, so very happy. அவரை நான் பத்ரி தான் கூப்பிடுவேன், அவர் ரிலேட்டிவ். ஸோ பத்ரி, நீங்கள் சொல்லுங்க, உங்க இதில் வந்து what do you feel, இதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
மந்திரவாதின்னு சொல்ற மாதிரி அவன் எங்கேயாவது வேற இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பான். நான் தோல்லையே மாட்டி தொங்க விட்டுன்னு வந்துட்டுருக்கேன். இந்த பையில தான் எல்லாம் இருக்கு. அண்ட் மனுஷன் தானே யோசிக்கணும், பண்ணணும், சொல்லணும், விருப்பம் இருந்தால் தான் செய்வோம். அதே எனர்ஜியை இங்கே நான் பாசிட்டிவாக மாற்றிட்டேன். நான் have to survive, நான் பிழைக்கணும், உசுறு வேணும் எனக்கு. That was the basic reason எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. அதை தவிர ஆண்டவனோட அனுகிரகம், என்னை சூழ்ந்திருந்த எல்லா மனிதர்களும், என்னோட ஆஃபீஸ் கொலீக்ஸ் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ப்ரே பண்ணியிருக்கா. ஒரு ஆஃபீஸ் கொலீகோட பையன் கோவிலில் போய் எனக்காக நூற்றி எட்டு தோப்புக்காரணம் போட்டு வந்தான், மணக்கோல விநாயகர் கோவிலுக்கு, பாண்டிச்சேரியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அவளோட எல்லாரோட பாசிட்டிவ் எனர்ஜியும் பிளெஸ்ஸிங்கும் it converted into my power and I survived and came out of it. And
என்னென்ன டயக்னோஸ் பண்ணாங்க பத்ரி?
அது ஹார்ட் பம்பிங் ப்ராப்ளம் ஆயிடுத்துன்ட்டு அதை அவள் பாஷையில் கார்டியாக் மயோபதி சொல்லுவாள்.
ம்
அந்த பிளட் பம்ப் பண்ணுறச்ச சர்க்குலேஷனுக்கு போகாத லங்ஸுக்கு திரும்பி வந்துடுறது. அந்த லங்ஸுக்கு திரும்பி வந்தாக்க லங்ஸ் வந்து ஸ்பாஞ்சு மெட்டீரியல், அது ஸ்பாஞ்சில் தண்ணியெல்லாம் ஈரத்தை உறிஞ்சதுனால ப்ரீத்திங் பண்ண முடியாது, கான்ட்ராக்ஷன் எக்ஸ்பேன்ஷன் இல்லாதனால ப்ரீத் பண்ண முடியாது, which can result into a death if it is for a prolonged period. ரொம்ப நேரத்துக்கு இருந்தாங்க, ஷார்ட் டியூரேஷன் தான் இருக்கணும்.
அது கேட்ட உடனே உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு டென்ஷன் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் காமிச்சிக்கலன்னு நான் கேள்விப்பட்டேன். அதை ரொம்ப ஈஸியாக அதை எடுத்துட்டு
டென்ஷன் இல்லை, ஏன்னா நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், டென்ஷனுங்கிறது வாங்குற சாமான் இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குற சாமான். அது நான் கொடுக்க தான் செய்வேன், வாங்க மாட்டேன். அதை லைஃப் அது வந்து கொடுத்துனாக்கா there should be some remedy. அதுக்கு தானே மாற்று இருக்கும், இது கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வழி இருக்கும். அந்த வழியை தேடி கண்டுபிடிச்சி சரியான நேரத்தில் சரியான இடத்துல போய் சேர்ந்துட்டேன். அண்ட் நாலு வருஷமாக நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக என் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டுருக்கேன்.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஹாப்பியா தான் இருந்தீங்க இல்லையா?
அது ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தேன், இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
ஹாப்பியா இருந்தா
இப்போ கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்குது, அது கொஞ்சம் வேறு வழி இல்லாமல் மாட்டின்னு இருக்கோம், அவ்வளோதான்.
அதையும் ஹாப்பியா தான் எடுத்துக்கிறீங்க.
I just take it in my stride. வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாம் இருக்குது. அந்த ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டால் எல்லாமே நல்லதாயிடும், எதுவுமே கெட்டது இருக்காது. நம்ம எண்ணம் நம்ம எப்படி யோசிக்கிறோமோ தோன்றதோ அதுதான் வரும்.
ஸோ அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தால் பாசிட்டிவாகவே ஒர்க் ஆகும்.
எல்லாமே பாசிட்டிவாக ஆகிடும், மாறவே மாறாது.
ஸோ உங்களோட சூ- சூழ்ந்திருந்த எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணாங்க. நான் கேள்விப்பட்டேன் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆப்ரேஷன்னு.
ஆமாம், கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா ஆச்சு.
ஸோ இதுக்கு உங்கள் ஒரு கோடி ரூபா ஆச்சு. உங்கள் பிரதர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்னு ஒரு அண்ணன் தம்பி பாசத்தை நான் வந்து அஹ், என்ன சொல்றது, இந்த நேரத்தில் இது மாதிரி பார்க்கவே முடியாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
எஸ், என்னோட பிரதர் தான் first initially sent me about sixty five lakhs so that it be paid to the இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பேமெண்ட் பண்ண அப்புறம் அதுக்கப்புறம் தான் அவள் மெஷினை ஆர்டர் பண்ணுவாள் ஃபார் இம்போர்ட்.
அதை பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா?
அவர் பண்ணலைன்னாக்க God forbid me, I do not know what would have been the result. நான் இன்றைக்கி உங்களுக்கு நேரம் உட்காந்துட்டு பேச முடிஞ்சிருக்காது அதை பற்றி. அதை தவிர என்னோடய ஆஃபீஸ் கொலீகும் ஆஃபீஸ்லேயும் நிறையா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. இதை பிரிட்ஜ் பண்ணி என்னை வந்து சேவ் பண்ணியிருக்கிறது என்னோட, அது என்ன சொல்லுவா,
உங்களோட நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நீங்க எப்படி மற்றவங்களுக்கு உபகாரம் பண்ணியிருப்பீங்கன்னு அதை வச்சு சொல்லாமா? நீங்க ஹெல்ப் பண்ணது உங்களுக்கு திரும்பி வந்ததுன்னு சொல்லாமா?
எஸ், நல்ல எண்ணம் இருந்திருக்கும், நம்ம நல்லா செஞ்சது நல்லது எனக்கு வரும். வந்தது நிறையா இருக்குது, நான் செஞ்சது ரொம்ப கம்மி, அவ்வளோதான். ப்ளஸ் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த எக்ஸ்பென்சஸ் எப்படி மீட் பண்ணுவோம் அதை பற்றி ஒரே ஒரு தூரம் தான் யோஜனை வந்தது. என் ஒய்ஃப்டையும் சொல்லியிருந்தேன், நம்ம பண்ணலாம், காலை எடுத்து வை, இருக்கிறதுனா வீடு இருக்குது அதை விற்றுடலாம். ஆனால் என்னை சுற்றி இருந்த என் brother and office colleagues, office எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணிது. எனக்கு வீடையும் விற்கணுங்கிற அவசியம் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தது. எல்லாமே பேராச்சு, என் பேக்கெட்லேருந்து போச்சு. Which was என்னால் அதை பியர் பண்ண முடிஞ்சுது. பாக்கி ஆண்டவன் விட்ட வழி, இது என்ன எத்தனை ஆகும் எப்படி ஆகும்னு அதை பற்றிலாம் யோசிக்கிறது இல்லை.
இந்த நிமிஷத்தை சந்தோஷமா கழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ரெகுலராக I am I am living for today for this very second.
S, super super,
இந்த இது அளவுக்கு தான். Let me, எனக்கு இந்த வரைக்கும் சந்தோஷமாக இருக்க விடுங்க, பாக்கி நாளைக்கு என்ன நடக்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம்.
கரெக்ட். ரொம்ப நல்ல விஷயம் அது. ஆஹ் பத்ரி, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். நீங்க கே கே நகர்ல அந்த ஃப்ளட் டைம்ல இருந்த பொழுது மூணு நாளைக்கு ஏதோ கரண்ட் இல்லை, இந்த கரண்ட் இல்லாமல் உங்களுக்கு சார்ஜ் பண்ணாமல் ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அந்த டைம்லேயும் நீங்கள் இந்த தண்ணியில் கார் டிரைவ் பண்ணி போய் ஒரு கரண்ட் இருக்கிற இடமா போய் ஜென்ரேட்டர் இருக்கிற இடமா போய் நீங்கள் உங்களை சேஃப்கார்ட் பண்ணிட்டீங்கன்னு. ஸோ அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
அதை பற்றி சொல்கிறதுக்கு என்ன, மழை வந்துடுத்து, என்னால் கரண்ட் இல்லாமல் இருக்க முடியாது. நாலா பக்கமும் தண்ணி காடு தான். முதல் நாளைக்கு வெளில போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு ட்ரை பார்த்தோம். நல்ல மனுஷன்லாம் இருந்தால் போகாத மாட்டிப்பேன்னு திருப்பி அனுப்பிச்சுட்டா. இந்த கனெக்ஷன் வெளில வருது, பம்புலேருந்து உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வந்து கனெக்ட் ஆகுது பேட்டரிக்கு. அந்த இடத்துல தண்ணி படாமல் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும். எதுவுமே வரக்கூடாது, அங்கே படக்கூடாது. தண்ணி எடுப்புக்கு மேலே இருந்தால் நான் இறங்கக்கூட மாட்டேன். கடைசியில் பார்த்தேன் காரில் உள்ளுக்குள்ளே கீழே லெவல் மட்டும்தான் வந்தது, உள்ளுக்குள்ளே கொஞ்சமாக வந்தது. எப்படியோ மேனேஜ் பண்ணி பார்த்து எங்கேயும் மாட்டிக்காமல் ஆண்டவன் கிருபை தான் போய் சேர்ந்துட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் என்னோடய மிஷின்லாம் ஆன் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணிவிட்டு சார்ஜ் பண்ணி சர்வே பண்ணேன். ஏன்னா நல்லா கரண்ட் இல்லாத இடத்துக்கு என்னால் போகவே முடியாது. அதுதான் ரொம்ப முக்கியமான இது, ஃபஸ்ட்டு ப்ரைம் க்ரைட்டீரியா. அதுக்கப்புறம் ஒரு சில சாப்பாடு இது இருக்குது, அதெல்லாம் தொடக்கூடாது சொல்லியிருக்கா, அது தொடறதில்லை. பாக்கி எல்லாம் நார்மல் தான்.
எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. Mangala, I am so happy to see you so brave and so happy. Mangala, நீங்க இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் வரும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. திடீர்னு இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு வந்த பொழுது அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன், அதை நம்ம தாண்டணும். ஆனால் அந்த என்னோட நேச்சரே வாழ்க்கை எப்படி போகிறதோ அது அது போகும்படி எடுத்துக்கிற nature தான் என்னோடது. அது ரொம்ப அதை கலங்கி என்ன அதை யோசித்து எப்படி பண்ண போகிறோம் அந்த மாதிரிலாம் யோசிக்கிற ஆள் கிடையாது. கஷ்டமாக சந்தோஷமாக, சந்தோஷத்தில் குதிக்கிறதும் கிடையாது, கஷ்டத்தில் அழுதுன்னு உட்கார்றதும் கிடையாது. எது வந்தாலும் சந் அதை எதிர்த்து நிற்கணும், அதை தாங்கிக்கணும். எதிர்த்து நிற்கிறதோட அதை தாங்கணுங்கிறது நேச்சர்லேயே வேற இருந்தது. அந்த அந்த சுச்சுவேஷனில் அந்த எக்ஸ்ட்ராவாக அது மட்டும் ஒருத்தருக்கு போகாதே. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் வரும், சாதாரண சுச்சுவேஷனில் நம்ம அதெல்லாம் தாண்டிடலாம். ரொம்ப கஷ்டம் வரும்போது அதை தாங்கிறதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வேண்டியிருக்கு. அந்த சக்தி வந்து கடவுள் கொடுத்தது, என்னை சுற்றி இருக்கிறவங்க அது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி டாக்டர், அது வந்து சுற்றி இருக்கிறவங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் இல்லை, நான் பார்க்குற அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு சின்ன வார்ட் பாயிலிருந்து நர்ஸில் ஆரம்பித்து அந்த பெருக்கிறவங்க அத்தனை பேரும் அத்தனை பேருமே எனக்கு அந்த ச சக்தி கொடுத்தாங்க.
அதை தான் நான் சொல்லணும். அண்ட் எல்லாருமே ஒரு ஸ்மைலிங், ஒரு நெகட்டிவாவோ இல்லை என்ன ஆகும் நம்ம ஹஸ்பண்டுக்கு என்ன ஆகும் அந்த மாதிரி எண்ணமே எனக்கு வரவிடாமல் என்னை சுற்றி இருக்கிறதுலேருந்து தான் நான் அந்த எனர்ஜி எடுத்துட்டேன்னு நான் இப்போ நினைக்கிறேன். அந்த சமயம் நான் வந்து நம்ம போல்டாக இருக்கணும், அதை ஃபேஸ் பண்ணணும் அதெல்லாம் நான் நினைக்கல. அண்ட் கடவுள் தன்னை அறியாமல் எனக்கு அந்த சக்தியை கொடுத்தாரு. அண்ட் அதனால தான். அண்ட் இன்னொன்று, எங்கள் ஹஸ்பண்டும் வலி வேதனை என்னால் முடியல என்ன தானே அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதுவும் சொல்லணும். இவர் சப்போஸ் இவர் ஏன்னா நான் ஏற்கனவே இவர் வலி வேதனைப்படுறாருன்னு பார்த்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவர் சொல்லாததுனால தெரியுது ரெண்டு பேருக்கும், அவருக்கும் வலின்னு புரியுது வாழ்க்கை. ஆனால் என்ன ஆகும், எப்படி நம்ம இதை ஃபேஸ் பண்ணுவோம் யோசிக்காமல் அதை நாங்கள் நல்லா தான் இருக்கும், அவர் நல்லா ஆயிடுவார். ஒரு பெரிய சர்ஜரினாலும் தாண்டி அந்த சர்ஜரி நாளைக்கு நாளான்னைக்கு இதுக்கு வருவார், ஹாஸ் இதுலேருந்து ஐசியூவில் இருப்பார், பத்து நாள் ஐசியூவில் இருப்பார், திருப்பி வார்டுக்கு வருவார், திருப்பி வீட்டுக்கு வர போகிறோம், ஆஃபீஸ் போக போகிறார். இந்த மாதிரி எண்ணங்களோடய இருந்ததுனால நினைக்கிறேன். ஸோ சந்தோஷமாக அதை ஃபேஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி சௌக்கியமாக இருக்கிறோம்.
அந்த positive thinking ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு உங்களுக்கு.
கட்டாயம் கட்டாயம் ரொம்பவே. அதாவது ரிஸ்க்காக இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் இவர் தான் வரும், நம்ம எப்படி இருப்போம் நம்ம லைஃப் ஃப்யூச்சரில் அப்படின்னு நாங்கள் யோசிக்கல. நல்லா தான் இருப்போம். அவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் அதோடைய இதெல்லாம் ரொம்ப புரிஞ்சுதே தவிர அதோட எவ்வளோ சீரியஸ்னஸ் புரிஞ்சுது. ஆனால் அதை தா ஃபேஸ் பண்ணணும், அதை தாங்கணும், அந்த சக்தியை கொடு கடவுளே, அதை தான் நான் வேண்டிக்கிட்டேன். அதை தாங்குற சக்தியும் அதை தாண்டி வர சக்தியும் கொடுன்னு வேண்டினேன். அது மட்டும் தான் என்னோட ப்ரேயர்ஸாக இருந்தது. அது வந்து கடவுள் மட்டும் இல்லை, எல்லாரும் கொடுத்தாங்க. நாங்கள் இன்னைக்கு தாண்டி வந்து சௌக்கியமாக இருக்கிறோம்.
மங்களா, நான் கேள்விப்பட்டிருக்கேன் Badri loves driving car. So அது இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு அப்புறமும் போஸ்ட் ஆப்ரேஷனும் நிறைய டிரைவிங் பண்ணுறாருன்னு.
ஆமாம், எவ்ரிடே அவர் ஆஃபீஸ்க்கு காரில் தான் போகிறார், அவரே தான் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறாரு.
அவருக்கு எனர்ஜி, அந்த எனர்ஜி அவருக்கு கார் டிரைவிங்லேருந்து கிடைக்குது இல்லை
கட்டாயம் இந்த சர்ஜரிக்கு வரும்போது இந்த சர்ஜரி பண்ணின உத்தரவு நாங்கள் மீட் பண்ணோம் பிஃபோர் சர்ஜரி. அவர் எங்கள் இவர் நாங்கள் இருக்கிற ரூமுக்கு வந்தபோது அவர் கார் சாவி கையில் வச்சுருந்தார். அதை பார்த்த உடனே இவர் ஓ அவரே டிரைவ் பண்ணிட்டு வந்தார்னு தெரிஞ்ச உடனே இவர் சர்ஜரிக்கே I am ரெடின்ட்டார். அப்போ அவ்வளோ, அதாவது அவர் நிஜமாக ஹீஸ் கிரேசின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு டிரைவிங்னா அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு.
டிரைவிங்கை பொறுத்தவரை. இப்போ லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் போகிறாரு.
Long drive, long distance drive எல்லாம் அது மூலையில் கொஞ்சம் பயமாக இருக்கும். கடவுளே நல்லபடியாக நம்ம போயிட்டு வரணும் அவ்வளவுதான் நினச்சிப்போம். பட் அவர் தான் எல்லாம் ஓட்டிகிட்டு போயிட்டு, ஆனால் அதுவே இவர் வந்து அந்த அந்த எந்தூசியாசம், அந்த சந்தோஷம், அந்த தைரியத்தோடு போகும்போது லைஃபே எங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்குது.
சூப்பர்.
நிஜமாகவே அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் ரொம்பவே நல்லா இருக்குது. அதெல்லாம் தாண்டி அந்த அந்த ஒரு கொஞ்சம் வாழ்க்கையில் அந்த கஷ்டமான பீரியடு த அதுவும் ஒரு அதையும் இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு சொல்லி நாங்கள் கடந்து வந்து என் பொண்ணு கல்யாணம் பண்ணினோம், என் பொண்ணை இப்போ இது பண்ணுறோம், எல்லாமே எந்த வேலையும் இதனால எங்களுக்கு நிற்கிறது இல்லை.
அதுவும் கடந்து போகும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ இந்த பேக்கும் இதுவும் எங்களுக்கு இந்த இந்த ஹார்ட்ஸை இவரோட இந்த மிஷின், அதுவும் எங்களை வாழ்க்கையில் ஒரு அம்சமாக எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம்.
சூப்பர். இன்னொரு குழந்தை, அவர் சொன்னவர் ரெண்டு ஹார்ட் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ இதுவும் இதுவும் எங்களுக்கு ஒரு மெம்பர் லைஃப்பில், இது முக்கியமான மெம்பர் எங்களுக்கு.
சூப்பர் மங்களா. அண்ட் நீங்கள் பாட்டு கற்றுன்னு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஏதோ யாரோ சொன்ன மாதிரி ஞாபகம். ஸோ நீங்கள் இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்னு அதை பாடுறீங்களா?
கட்டாயம்
கேட்டா
கட்டாயம். ஏன்னா இது வந்து கேட்டிருக்கோம், நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கவிஞர் வாலி லைஃப்பில் சோர்ந்து இருந்து இந்த இதை விட்டே சென்னையை விட்டுட்டே, அது அவருடைய காலத்தில் இந்த கண்ணதாசனோட இந்த பாட்டை கேட்டுட்டு அவர் லைஃபையே இது மாற்றி அமைச்சது. அவர் இங்கே தங்கி அவரோட லைஃப்பை தொடர்ந்தான்னு அவரே சொல் சொல்லியிருக்கார். அவருக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு கூட வாழ்க்கையில் இது நிறையா அந்த எனர்ஜி. நான் இப்போ தான் சொன்னேன், எல்லாரும் இந்த பாட்டும் நமக்கு நல்ல எனர்ஜி கொடுத்தது. அது எந்த பாட்டுன்னா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ கவலைப்பட்டு வருத்தப்பட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு ஹாப்பியாக இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன் வந்தாலும் இவ்வளவு அழகாக அவங்க மேனேஜ் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்பொழுது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. அந்த பிராணாவை நீங்களும் எடுத்துட்டீங்கன்னா நேக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஸ்மைலிங்காக என்ன மாதிரி ஒரு ஹிண்ட்ரன்ஸ் வந்தாலும் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண தயாராக இருங்க. Thank you.